அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைந்து கொள்பவர்கள் தான் உண்மையான கருத்துடையவனாக இருந்தும் தர்க்கம் புரியாமல் இருந்துவிடும் மனிதனுக்கு சுவனத்தின் மூலைகளில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். வேடிக்கையாக பேசுபவனாயினும் பொய் பேசுவதை கைவிட்டவனுக்கு சுவர்க்கத்தின் நடுவில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்கிறேன். தன் குணங்களை சிறப்பாக்கி கொண்டவனுக்கு சுவர்க்கத்தின் மிக உயர்ந்த பகுதியில் ஒரு வீட்டை பெற்றுத்தர நான் பொறுப்பேற்கிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த செய்தி அபூ தாவூத் என்ற நூலிலே நான்கு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வேடிக்கை பேச்சில் தவறான தகவல்களை தருவதிலோ கற்பனையாக மிகைப்படுத்தி கூறுவதிலோ தவறு என்ன இருக்கிறது என்று சிலர் கேட்பது உண்டு. வேடிக்கையாக பேசுவதில் ஒரு தவறும் இல்லை. அதே நேரத்தில் அந்த வேடிக்கையும் சிரிப்புகளும் வாய்மை என்ற அந்த கட்டமைப்புக்கு உள்ளாகவே இருக்க வேண்டும். பொய் எப்போதும் பொய்தான், அது என்றைக்கும் உண்மையாக போவதில்லை. உண்மை பொய்யிலே இருந்து முற்றிலும் வேறுபட்டது, தனித்துவம் வாய்ந்தது. இப்படி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் இன்னொருவரிடத்திலே தர்க்கம் புரிகிறார். அப்படி தர்க்கம் புரிவதற்கு தான் ஒரு சரியான நிலையில்தான் இருக்கிறார். இருந்த போதிலும் இந்த தர்க்கத்தின் மூலமாக ஆதாரங்களை சொல்லி அந்த இடத்திலே பிரிவினைகளையும் பிளவுகளையும் ஏற்படுத்தாமல் தான் உண்மையான கருத்துடையவனாக இருந்தும் தர்க்கத்திலே இருந்து அவர் விலகி கொண்டார் என்று சொன்னால் அவர் சுவனபதியினுடைய வீட்டை அடைந்து கொள்கின்ற அந்தஸ்தான அந்த பாக்கியத்தை பெறுவதற்கு தன்னை சித்தப்படுத்தி கொண்டார் என்கின்ற அமைப்பிலேதான் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. சுவர்க்கம் என்பது சர்வசாதாரணமான ஒன்று அல்ல. அபூ சயீதில் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், சொர்க்கவாசிகள் தங்களுக்கு மேலேயுள்ள சிறப்பு அறைகளில் வசிப்பவர்களை அடிவானில் கிழக்கிலிருந்தோ மேற்கிலிருந்தோ பயணிக்கிற ஒளிமயமிக்க நட்சத்திரத்தை பார்ப்பதை போன்று ஆர்வத்துடன் பார்ப்பார்கள். அந்தஸ்தில், உயர்வில், மரியாதையில் தமக்கும் அவர்களுக்கும் இடையே உள்ள ஏற்ற தாழ்வை கண்டு ஏக்கம் கொண்டே அப்படி பார்ப்பார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை கேட்ட நபித்தோழர்கள், அல்லாஹுடைய தூதர் அவர்களே, அவை நபிமார்கள் தங்கும் இடங்கள் தாமே, நபிமார்கள் தானே இத்தகைய உயர்வான இடத்திலே தங்கியிருப்பார்கள், அவற்றை மற்றவர்கள் அடைய முடியாதல்லவா என்று கேள்வி எழுப்பினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லை, தன்னுடைய என்னுடைய உயிரை தன் கையில் வைத்திருப்பவன் மீது ஆணையாக அங்கு தங்குபவர்கள் அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்டு அல்லாஹுடைய தூதர்களை உண்மையாளர்கள் என ஏற்றுக்கொண்டவர்கள்தான் என்று பதிலளித்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று இரண்டு ஐந்து ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி சுவர்க்க பாக்கியங்கள் அடைவதற்குண்டான அந்த வழிமுறைகள், அதை அடைந்து கொள்வதிலே நம்மை சித்தப்படுத்தி கொள்கின்ற அந்த நெறிமுறைகள் நம்முடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய திருப்பு முனையாக அமைந்து விடுவது என்பதோடு மாத்திரம் அல்லாமல் நாளை மறுமை நாளிலே சுவர்க்கத்திலே கூட இத்தகைய தன்மை கொண்டவர்களுக்கு உயர்வான அந்தஸ்தான படித்தரங்கள் உள்ளன என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா பிரச்சனைகளுக்கு அப்பாற்பட்டு வாழக்கூடிய நல்லோர்களாக, தர்க்கம் கொள்வதில் இருந்து நம்மை தற்காத்து கொண்டு வாழுகின்ற நல்ல குணநலமிக்கவர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹு தாலா ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.